அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரக்காத்துஹு. நபித்தோழர்களை திட்டாதீர்கள். அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், என் தோழர்களை திட்டாதீர்கள், ஏனெனில் உங்களில் ஒருவர் உஹது மலையளவு தங்கத்தை செலவு செய்தாலும் என் தோழர்களான அவர்கள் அல்லாஹுடைய வழியில் செலவு செய்த இரண்டு கை குவியல் அல்லது அதில் பாதி அளவை கூட அவரின் அந்த தர்மம் எட்ட முடியாது. இந்த செய்தி அபூ சயீதில் குத்ரி ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள் மூலமாக அறிவிக்கப்பட்டு ஸஹீஹுல் புகாரியிலே மூன்று ஆறு ஏழு மூன்று என்ற எண்ணிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அல்லாஹுடைய தூதரின் காலத்தில் அவர்களை கொண்டு நேரடியாக விசுவாசம் கொண்டவர்கள் அவர்களுடைய விஷயங்களிலே நீங்கள் குறைவு காணாதீர்கள். எந்த ஒரு விஷயத்திற்காக வேண்டியும் அவர்களை திட்டாதீர்கள். அவர்கள் செய்த நன்மையின் அமைப்பை அடிப்படையாக வைத்து பார்த்தால் நீங்கள் செய்கின்ற நன்மை ஒரு மலையளவு இருந்தாலும் அது ஈடு செய்ய முடியாது. அவர்களுடைய அந்த செயல்பாடுகள்தான் அங்கீகாரத்தாலும் அதிக நன்மையாலும் மிகச்சிறந்தது என்பதை இஸ்லாம் தெளிவுபடுத்தி காட்டுகிறது. யார் நபித்தோழர்களை வெறுப்பாரோ அவர்களை நாமும் வெறுக்க வேண்டும் என்றும், நபித்தோழர்களை யார் வெறுப்பாரோ அவர்களை நாமும் வெறுப்போம். நாம் அவர்களை பற்றி பேசினால் நல்லதைத்தான் பேசுவோம். நபித்தோழர்களை நேசிப்பது மார்க்கமாகும், இறை நம்பிக்கையை அதிகப்படுத்தக்கூடிய செயல்பாடாகும். உள்ளத்தில் அச்சத்தை, உள்ளத்தின் நன்மையை அதிகப்படுத்தக்கூடிய ஒரு செயலாகும் என்று அறிஞர் பெருமக்கள் தெளிவுபடுத்தி காட்டுகிறார்கள். நபித்தோழர்களை வெறுப்பது, அவர்களை கோபிப்பது, அவர்கள் மீது பகைமை காட்டுவது, இவைகளெல்லாம் நிராகரிப்பை ஏற்படுத்தக்கூடியது, நயவஞ்சகத்தை ஏற்படுத்தக்கூடிய விஷயம் என்பதையும், இதன் மூலமாக இந்த மார்க்கத்தை விட்டு ஒருவன் வெளியேறுகின்ற நிலை ஏற்படும் என்பதையும் எச்சரிக்கையாகவே இஸ்லாம் தெளிவுபடுத்துகிறது.
மிகச்சிறந்த ஹதீது கலை வல்லுநர்கள், இந்த சமுதாயத்துடைய அறிஞர்கள் எல்லாம் அவர்களுடைய ஒருமித்த முடிவு, நபித்தோழர்கள் நல்லவர்கள், நீதமானவர்கள், மார்க்கத்தில் நம்பத்தகுந்தவர்கள் என்பதுதான் ஏனைய அறிஞர் பெருமக்களுடைய நிலைப்பாடு என்பதையும் நாம் புரிந்து கொள்ள கடமைப்பட்டிருக்கிறோம். என்னுடைய தோழர்கள் விஷயத்தில் அல்லாஹுவை பயந்து கொள்ளுங்கள். எனக்கு பின்னால் உங்களுடைய தாக்குதலுக்கு இலக்காக அவர்களை ஆக்கி கொள்ளாதீர்கள். எனவே யார் அவர்களை நேசித்தார்களோ அவர்கள் அந்த நேசத்தின் காரணமாகவே என்னை அவர்கள் நேசித்தவர்களாக இருப்பார்கள். யார் அவர்களை வெறுத்தார்களோ அவர்கள் என் மீதுள்ள வெறுப்பின் காரணமாகவே வெறுத்திருப்பார்கள். அவர்களை வேதனைப்படுத்தியவர்கள் அவர்களை அல்லாஹ் வேதனைப்படுத்தியவர்களாக நாம் அறிய வேண்டும். அவர்கள் நபித்தோழர்களை வேதனைப்படுத்தவில்லை, அல்லாஹுவையே வேதனைப்படுத்தினார்கள். அல்லாஹுவை வேதனைப்படுத்தினால் அல்லாஹ் அவர்களை வெகு சீக்கிரமே பிடித்து வேதனை செய்வான். இதுதான் அப்துல்லாஹிப்னு முகப்பல் ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள் மூலமாக அறிவிக்கப்பட்டு ஸஹீஹ் இப்னு ஹிப்பான் என்ற நூலிலே ஏழு இரண்டு ஐந்து ஆறு என்ற எண்ணிலே பதிவு செய்யப்பட்டிருக்கக்கூடிய நபிமொழியை தெளிவுபடுத்தி காட்டுகிறது. எனவே நபித்தோழர்கள் விஷயத்தில் அவர்களுடைய கண்ணியம் காக்கப்படுகின்ற அடிப்படையிலே நாம் நம்மை உருவாக்கி கொள்ள வேண்டும். எல்லாம் வல்ல அல்லாஹ் நபித்தோழர்களை பிரியப்படுகின்றவர்களாக, நபித்தோழர்களை நேசிக்கக்கூடியவர்களாக நம்மையும் நம் சந்ததிகளையும் ஆக்கி வைத்தருள் புரிவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.